எதுக்குமா வந்து முன்னாடி நின்றுட்டு இருக்க? ஏதாவது பேசு. கண்ணை மூடி நின்று நீ பாட்டுக்கு சிரிச்சிட்டு இருக்க.
கோவப்படாதீங்க, இருங்க நான் சொல்கிறேன் நான் எதுக்காக வந்தேன்னு. ரொம்ப தான் பண்ணுறா, எதுக்கு வந்தேன்னு சொல்கிறத விட்டுட்டு மீதி எல்லாம் பண்ணுவாங்க. நாளைக்கு என்னோட பர்த்டே, வீட்டில் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், எல்லாரும் மறக்காமல் வந்துடணும். முக்கியமாக கதிர், நீங்களும் தான்.
செத்தாண்டா சேகரு. ஆவுனா புது என்ன கொடுத்து விடுறே, இவளுக்கு என்னதான் அப்படி ஒரு சந்தோஷமோ.
அது என்ன ஸ்பெஷலாக முக்கியமாக கதிர் வந்தே ஆகணும்னு சொல்கிற? நான் ஏன் இப்படி சொன்னேன்னா, கதிர்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் நாளைக்கு சொல்லணும், அதுக்காக தான். என்ன முக்கியமான விஷயம்? அதை இப்பே சொல்லலாமே. நோ நோ, நாளைக்கு தான் சொல்லுவேன்.
மாப்பிள உனக்கு வெயிட்டா இருக்குடா நாளைக்கு. அப்புறம் நீ வேற என்ன கடுப்பேத்துறா, அமைதியா இருடா.
ஓகே, இதை தான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. மறக்காமல் வந்துடணும். பார்க்கலாம், எங்களுக்கு டைம் இல்லாதான் வருவோம். கதிர் வந்துடணும். கதிர்.
ஆமா, நீ திடீர்னு இப்ப சொல்ற, எங்களுக்கெல்லாம் வேலை இருக்கும், வர்றது டவுட்டு தான்.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, வரணும் கண்டிப்பாக.
சரி, முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றோம்.
ஏங்க கொஞ்சம் ஒரு நிமிஷம் வெளியே வாங்க.
எதுக்கு மலர்?
வாங்கன்னு சொன்னேன்.
சரி போ, வரேன்.
Good morning sir.
Good மார்னிங்மா. ஒர்க்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லபடியாக போயிட்டுருக்கு சார்.
சரி ஓகே.
சார், ரம்யா மேடம் வரலையா?
இல்லைம்மா, நாளைந்து கண்டிப்பாக வந்துடுவாங்க.
ஓகே சார், உங்களுக்கு எந்த ஒரு வாழ்த்துமே சொல்ல முடியல, சாரி சார். மேம் வரட்டும், ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சு சொல்கிறேன் சார்.
<laughs> It's ஓகேம்மா.
சரிங்க சார், இன்னும் ஓபி எதுவும் வரல, நீங்கள் போய் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க.
யா ஷூர். நாளைலேருந்து ரம்யா வந்துடுவாங்க. ரம்யா இனி ரிசப்ஷனில் உட்கார மாட்டாங்கம்மா. ஹாஸ்பிட்டலுக்கு நியூவாக இனிமேல் அப்பாயிண்ட் பண்ணிக்கலாம் ஒரு ஆளை.
அப்படிங்களா சார்? சரி ஓகே சார்.
ஆமாம், இனியும் அவங்கள ரிசப்ஷனில் உட்கார வச்சா நல்லா இருக்காது, அதனால தான் சொல்கிறேன்.
சரிங்க சார்.
நீங்கள் ஆட் கொடுத்துருங்க, ஆள் கிடச்சதுன்னா நம்ம எடுத்துக்கலாம்.
சார் ஃப்ரெஷரா?
ஆமாம்மா, ஃப்ரெஷரே எடுத்துக்கலாம். அவங்க தான் கொஞ்சம் கண்டினியூவாக வருவாங்க.
ஓகே சார், நான் அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் கொடுத்துட்றேன்.
அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தால் கூட கூட்டிகிட்டு வாங்க, நோ ப்ராப்ளம்.
சரிங்க சார்.
சரி ஓகேம்மா, ஓபி வந்து அனுப்புங்க.
சரிங்க சார். புதுசாகவே வேலைக்கு ஆள் எடுக்கிறேன்றாங்க. சரி ஆட் கொடுப்போம், யார் வராங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சார்ட்டை ஜாயின் பண்ணி விட வேண்டியதுதான். ரம்யா வா வா, நாளைக்கு வா. <laughs> ட்ரீட்டே கொடுக்கல கல்யாணம் பண்ணிட்டு, நாளைக்கு எப்படியாவது ஏதாவது கேட்டு வாங்கிட வேண்டியதுதான். மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வரேன் நாங்கள், இன்னும் காணுமே. வந்தாங்கன்னா தான் கடைக்கு போகணும். எந்நேரம் வராங்கன்னு தெரியலையே. ஷோ சரி, என்ன இருந்தால் நிற்கிறது, காலே வலிக்குது. சித்த நேரம் உட்காருவோம். நம்ம வரோன்னு தெரிஞ்சோன்னா நம்ம தான் காத்துட்டு இருப்பாங்களாட்டுருக்கு. அட அந்த பக்கம் இருந்து வருவோன்னு பார்த்துட்டு இருக்காங்க. நாங்கள் இங்கேருந்து இல்லை வரோம். என்னங்க சம்மந்தியமா, நம்ம அந்த பக்கம் இருந்து வருவோம்னு அங்கேயே பார்த்துட்டு இருக்காங்க. நாம பின்னாடி இருந்து போயிட்டு இருக்கோம்.
சரி சரி போ, வாசல் வரைக்கும் வந்தாச்சு, இனி என்ன?
சரிங்க சம்மந்தியம்மா. அட நீங்கள் இந்த பக்கம் இருந்து வரீங்க, இந்த பக்கம் இருந்து வருவீங்கன்னு நான் பார்த்துட்டு இருக்கேன். பார்த்தா பின்னாடி இருந்து வந்துட்டீங்களே.
அது ஒன்றும் இல்லைம்மா தங்கச்சி, நாங்கள் பக்கத்தில் இங்கே ஒரு சொந்தக்காரங்க வீடு இருக்கு, அவங்க வீட்டுக்கு போயிட்டு அப்படியே வரோம்.
தப்பா எடுத்துக்காதீங்க, வீட்டுக்குள்ளே வாங்க. வந்தது கூட தெரியாமல் நான் பாட்டுக்கு உட்காந்துருக்கேன், மன்னிச்சிடுங்க. அட இதுக்கெல்லாம் எதுக்குங்க மன்னிப்பு கேட்டுக்கிட்டு, பரவாயில்ல விடுங்க. நல்லா இருக்கீங்களா? வீட்டுக்குள்ளே வாங்க, நம்ம போய் பேசிக்கலாம்.
சரிம்மா, நடமா தங்கச்சி, உள்ளே போகலாம்.
வாங்க வாங்க.
திடீர்னு வரேன்னு ஃபோன் பண்ணீங்க, என்ன விஷயம்னு எனக்கு ஒரே பதறக்கே ஆயிடுச்சுமா. என்ன விஷயம்?
ஏம்மா தங்கச்சி, ஒன்றும் இல்லை, நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறிச்சிட்டு போகலாம் தான் வந்தோம்.
அடடே, ரொம்ப சந்தோஷண்ணே. ஆமாம், ஆடி முடிஞ்சோடனே அடுத்து நிச்சயதார்த்தம் பண்ணலான்னு பேசி வச்சிருந்தோம். அதனால தான் டக்குன்னு வந்துட்டீங்களாண்ணே. ஆமாங்க, இப்போ ஆடி முடிஞ்சிச்சுல, அடுத்து டக்கு டக்குன்னு ஃபங்க்ஷன் வேலை ஆரம்பிக்க வேண்டியதுதான். சரிங்கம்மா, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இவ்வளோ சீக்கிரமாக எல்லாம் ஏற்பாடு பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. எப்போன்னு சொல்லுங்கள், நிச்சயதார்த்தத்தை வச்சுட்ருவோம்.
ஏம்மா தங்கச்சி, புதன்கிழமை வச்சுக்கலாமா?
அப்படிங்களாண்ணே? சரிங்கண்ணே, புதன்கிழமை ஏற்பாடு பண்ணிடலாம். அப்புறம் உங்கள் பிள்ளை சர்மிக்கு சம்மதம் தானே? சம்மதம் தான்மா. அவள் இன்னைக்கு சம்மதம் இல்லைன்னு சொன்னா எல்லா ஏற்பாடும் நம்ம பார்த்து பண்ண வேண்டியதுதான். புள்ள தாலி கட்டுன்னு வந்து உட்காந்துக்குவா. <laughs> சரிங்கம்மா. பையனை காணோம், வேலைக்கு போயிட்டானா இல்லை பள்ளிக்கூடத்துக்கா? ஆமாம், வயக்காட்டு வேலைக்கு போயிருக்காமா. புள்ள காலேஜுக்கு போயிட்டா. 4 மணிக்கு தான் 2 பேரும் வருவாங்க.
அப்படியாம்மா, சரி சரி, நாங்கள் வந்த வேலை முடிஞ்சது, அப்போ கிளம்பட்டுமா?
இருங்கண்ணே, ஒரு காஃபி தண்ணி கூட குடிக்காம போறீங்க. ஐயோ பரவாயில்ல, பக்கத்தில் சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் போகணும். நாங்கள் கிளம்புறோம். சரிண்ணே, நான் கடைக்கு கிளம்புறேன், நீங்கள் போயிட்டு அப்புறமா வாங்கண்ணே.
ஆ சரிம்மா தங்கச்சி, சரி நாங்கள் வரோம்.
ஆ சரிங்கண்ணே. இப்போ எப்படி அந்த ரம்யா வருவா? தலைவலிக்குதுன்னு சொல்லி ஒரு காஃபியை போட்டு வாங்கிட வேண்டியதான். அந்த லூசு தான் நம்ம என்ன சொன்னாலும் நம்புவேன். நம்ப வச்சிட வேண்டியதான் இன்னைக்கு. அட, கதவு திறக்கிற சத்தம் கேட்குது, வருவாளாட்ட தான் தெரியுது. கவ்யா, ஹாய். ம் ஹாய் ரம்யா. என்னாச்சு கவ்யா, டல்லா இருக்க? ஒன்றும் இல்லை, ரொம்ப தலை வலிக்குது. கவ்யா, நான் காஃபி போட தான் போகிறேன். உனக்கு ஒரு காஃபி போட்டு தரட்டா? இல்லை, உனக்கு எதுக்கு சிரமம், நானே போட்டுக்கிறேன். நீ உனக்கு வேணா போட்டுக்கோ. அட, இதில் என்ன இருக்கு? எனக்கு ஒரு காஃபி போட போகிறேன், கூட சேர்த்து உனக்கு இன்னொரு காஃபி, அவ்வளோதானே. இரு, நான் போட்டுட்டு வரேன். இல்லை ரம்யா, பரவாயில்ல. அட இரு கவ்யா, இரு கொண்டு வரேன். சரி, எடுத்துட்டு வா. இங்கே இரு, கொண்டு வரேன். ம் சரி. நானே பிளான் பண்ணி தான் உன்கிட்ட காஃபி கேட்குறேன், அது கூட தெரியாமல் போட்டு வரேன்னு போறா. சரி, நமக்கு காஃபி கிடைக்குதுல்ல, வாங்கிட்டு ரூமுக்கு போவோம். கவ்யா, இந்தா காஃபி எடுத்துக்கோ. அதுக்குள்ளே போட்டியா? ம் காஃபி தானே, மில்கை சூடு பண்ணி காஃபி தூள் போட்டால் அவ்வளோதான். இந்தா. சரி குடு ரம்யா, நான் ரூமுக்கு போய் குடிச்சுக்கிறேன். அப்படியா, சரி ஓகே, இந்தா வாங்கிக்கோ. ம் thanks Ramya. பரவாயில்ல கவ்யா. சரி, நான் ரூமுக்கு போகிறேன். ஆ ஓகே ரம்யா. மாபல, இதான ஆரம்பம், இனிமே பாரு என்னெல்லாம் பண்ணுறேன்னு. சரி, நம்ம ரூமுக்கு போவோம். என்னம்மா காவியா, கையில் காஃபி கப்போட சிரிச்சுக்கிட்டே வர? அதை ஏம்மா கேட்குறீங்க? அட என்னடி காவியா, சொல்லிட்டு சிரியா? நானும் சிரிப்பெல்லாம் சொன்னேனா? ஐயோ ஐயோ ஐயோ, அதை எப்படி தான் நான் சொல்றதுமா? என்னடி விஷயம், எதுனாலும் சொல்லு, சிரிச்சுக்கிட்டே இருக்காத. காஃபி குடிப்பான், தலைவலி நமக்கும் தாங்க முடியல. ஐயா ஐயோ, சுகர் போட மறந்தே போயிட்டாமே, காவியாக்கு அப்படியே கொடுத்துட்டாமே. சரி, நம்மளே போய் சொல்லிடுவோம். அப்புறம் குடிச்சு பார்த்துட்டு நம்மளை கண்டபடி திட்டுவா. பாவம், நான் அவளே தலைவலிக்குதுன்னா நான் வேற சுகர் போடாமே கொடுத்துட்டானே. சரி, ரூமில் தானே இருப்பா, போய் சொல்கிறேன்.
அதை ஏமா கேட்குறீங்க? நான் ஹாலில் உட்காந்துருந்தேனா அந்த ரம்யா வந்தா. கேண்டி என்ன சொன்னாவ? ஒன்றும் சொல்ல, நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுங்களேன். சரி சொல்லு சொல்லு. தலை வலிக்குதுன்னு சொல்லி ஒரு பிட்டை போட்டு காஃபியை வாங்கிட்டாமா. அடிப்பாவி, அப்படியே வண்ண. ஆமாம் ஆமாம், அந்த லூசை நம்பி காஃபியை போட்டு வந்து கையில் கொடுத்துட்டா. அதை தான் நினச்சேன், சிரித்தேன். பரவாயில்லடி, நல்லா தான் நம்புறா உன்னை. அதாம்மா நானும் நினச்சேன், சரியான பேக்கு, எதை சொன்னாலும் நம்புறா. இருக்கட்டும் இருக்கட்டும், உன்னை நம்புனா தானே சீக்கிரம் கழுத்தை அறுத்துட்டு நம்ம கிளம்ப முடியும். ஆமாம்மா, நீங்கள் சொல்கிறது சரிதான். அதுக்கான நேரம் கூடிய சீக்கிரம் வரப்போகுது. என்னடி சொல்கிறேன்? அதுக்கான நேரம் வரப்போதா? எனக்கு ஒன்றும் புரியலையே. ஆமா இங்கே பாருங்க, நாம எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்தோம்? என்னது பேசுகிறாங்க இவங்க ரெண்டு பேரும்? வேற எதுக்கு, ரகுவை கல்யாணம் பண்ணி மொத்த சொத்தையும் நாம சுட்டலான்னு பார்த்தா இதுக்கு போட்டிக்கு ஒருத்தி வந்துட்டா. அடி பாவீங்களா, அப்ப நான் நினைச்சது எல்லாம் உண்மைதானா? ஆமா, நீ கவலையே படாத. ஏண்டி காவியா எப்படி சொல்றவ? ஆமா, அந்த பேக்கு ரம்யா இப்ப நம்ம கைப்பிடியில. அவ்வளோ சீக்கிரம் இந்த விஷயத்த நான் விட்டுற மாட்டேன். ஓ, எவ்வளோ கூட்டு கலவாணியா? இதை எப்படியாவது வீடியோ எடுத்தாகணுமே. ஃபோன் இங்கே தானே இருந்தது, எடுத்து வீடியோ எடுத்துட வேண்டியதான். ஆமா ரம்யா, ஒரு கல் மிஸ் ஆனா என்ன? இங்கே பார்ட்டி காவியா, நடந்தது நடந்துருச்சு. இதுக்கு மேலே நம்ம அமைதியாக இருந்தா சரியா வராது. என்ன நீ பண்ணுவியோ எனக்கு தெரியாது. கூடிய சீக்கிரம் பத்திரத்தில் கையெழுத்தை வாங்குற, அவங்களுக்கே தெரியாம. தெரிஞ்சு யாரும் போட மாட்டாங்க. சொத்தை பூரா நம்ம பேரில் எழுதிட்டு மொத்த பேரையும் அடிச்சு முடுக்குறோம். இதுதான் நம்மளோட பிளான், புரிஞ்சுதா? அடி பாவீங்களா, சொத்தை பூரா சுருட்டிட்டு போகிறதா உங்கள் பிளானா? அப்போ அவரை கல்யாணம் பண்ணுறது கூட ரெண்டாம் பட்சம் தான் போல. என்னதான் இருந்தாலும் அத்தானை கல்யாணம் பண்ணுவேன்னு நினச்சது சும்மா விளையாட்டுக்கு தான். கல்யாணமே பண்ணியிருந்தா கூட நான் டைவர்ஸ் பண்ணியிருப்பேன். ஏன்னு சொல்லுங்க. ஏன்டி? என்ன ஊரில் இருக்க என் லவருக்கு நான் என்ன பதில் சொல்கிறது? ஏமா? ஓ, நீ தினேஷை சொல்றியா? பின்ன தினேஷ் போட்டு கொடுத்த பிளான் தானே இது. அந்த பிளானை நம்ம கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணாதான் இப்படி பாடுபட்டுட்டு இருக்கோம். அடி பாவிகளா, நீங்கள் சொல்கிறது எதுவுமே அப்போ உண்மை கிடையாது, அத்தனையும் பொய்யா? இந்த குடும்பமே இவங்க பண்ணுறது நல்லதுன்னு நம்பிட்டு இருக்கேன். ஃப்ராடுங்களா? என்ன பண்ணுறது, தினேஷ் போட்டு கொடுத்த பிளானை நம்பி தான் எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். கரெக்டாக தான் போயிட்டு இருந்துச்சு. ரகு தான் குறுக்கால திரும்பிட்டான். விடுங்கம்மா, ஒரு விஷயம் கிடைக்கணும்னா பல தடைகள் வரதான் செய்யும். தட்டி வீசிட்டு போயிட்டே இருக்கணும். அடி பாவி, உன்னை போய் நான் நம்பினேனே. எப்படியோ அந்த ரம்யாவை என் ஃப்ரெண்ட் ஆக்குற மாதிரி நடிச்சு நாடகம் போட்டேன். அவளும் என்ன நம்பிட்டா. இனி அடுத்த கட்டமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்குள்ள என்ன நடக்குங்கிற விஷயத்த கேட்டுக்கிட்டேனாதான் அடுத்து எதுவும் நடக்கிறதுக்குள்ள நாம ஏதாவது பண்ண முடியும். என்ன உன்னை நம்பருக்கு நான் என்ன முட்டாளாடி? அடி காவியா, சக்காலதி இருக்குடி உனக்கு. தினேஷ் அடுத்து என்ன சொல்றானோ அதுக்கு முன்னாடி நம்ம எல்லா விஷயத்தையும் முடிச்சிடணும். புரியுதா காவியா? சரிங்கம்மா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நம்ம கிட்ட தான் ஒரு பேக் இருக்குல்ல. ஆமாடி, உன்னை நம்புனல, நான் பேக்கு தான். இவ்வளோ நாளா நான் இருந்த காவியா இல்ல, இனிமே பாருடி என்னோட ஆட்டத்தை. இருக்குடி உங்களுக்கு. சரி சரி, காஃபியை குடி ஆறுது. ம் சரிங்கம்மா. இதுக்கு மேல இங்க நின்னா சரியா வராது, நம்ம கிளம்புவோம். லூசுங்க, போன்ல வீடியோ இருக்க கூட தெரியாம இன்னும் நியாயம் பேசுதுங்க. இதுக்கு என்ன பேக்குங்குதுங்க. இருக்குடி உங்களுக்கு எவிடன்ஸு. இதை வச்சுதான் இனி உங்களை பழி வாங்கணும். என்ன பண்றேன்னு பாருங்க.
பரவாயில்லையே, ரொம்ப டைட்டாக ரெடி பண்ணிருக்கலாம். நல்லா கெட்டி கறியாக தான் இருக்கா. இன்னைக்கு ஒரு வெட்டு வெட்டிட வேண்டியதான். ரொம்ப நாள் ஆச்சு கறி தின்னு நாக்கே செத்து போன மாதிரி கிடக்கு. இன்னைக்கு வேட்டை தான் எனக்கு.
அத்தை சாப்பிடலாமா?
சாப்பிடலாம் டியம்மா.
சாப்பிடலாம் இருக்கட்டும், எதுக்கு நீ இத்தனை வெரைட்டி சமைச்சு வச்சிருக்கீங்க? என்ன ரேவதி சொல்ற? நான் எங்க சமைச்சேன்? அண்ணி விளாடாதீங்க அண்ணி. இத்தனை ஐட்டத்தை நீங்க சமைக்காம வேற யார் சமைச்சது? ஒருவேளை அந்த பேக்கு தான் சமைச்சிருப்பாளா என்னமோ.
ரேவதி நான் தான் சமைக்கல. அத்தை நீங்க தானே சமைச்சு வச்சீங்க. ஐயோ உங்களுக்கு விஷயமே தெரியாதா? இதை சமைச்சது நான் இல்ல.
அப்புறம் வேற யார் அத்தை? நீங்களும் இல்ல, ரேவதி இல்ல, காவியா நீயாமா சமைச்ச? இல்ல அத்தை, நான்லாம் சமைக்கல.
ஐயோ பொறுங்க பிள்ளைகளா, நானே சொல்றேன்.
சரி சொல்லுங்க.
நம்ம வீட்டுக்கு புதுசா ஒருத்தி வந்துருக்காளே, அவ சமைச்சது இதெல்லாம்.
அத்தை விளையாடாதீங்க அத்தை.
ஐயோ உண்மையை தான் சொல்றேன், நான் தான் அவளை இத்தனை ஐட்டத்தை சமைக்க சொன்னது.
என்ன அத்தை சொல்றீங்க? அவ சமைச்சதா?
ஆமாம்மா, நம்ம வீட்டுக்கு தான் ஃப்ரீயாவே ஒரு வேலை கறி கிடைச்சிருக்கா. இதுல எதுக்கு நம்ம சமைச்சு கஷ்டப்படாட்டி, அவளே எல்லாம் சமைச்சிருவா.
என்ன அத்தை நீங்க விளையாடுறீங்களா? அவ சமைச்சதெல்லாம் என்னால சாப்பிட முடியாது. நான் எந்திரிச்சு ரூமுக்கு போறேன். அண்ணி ஏன் அண்ணி கோவப்படுறீங்க? பின்ன என்ன, அவ சமைச்சதை நான் சாப்பிடணுமா? எனக்கு ஒன்றும் தேவையில்லை. அத்தை ஏன் அவசரப்படுறீங்க? என்னம்மா கவியா நீயுமா அவ சமைச்சதை என்ன சாப்பிட சொல்ற? எனக்கு என்ன தலையிழுத்தா? ஐயோ அத்தை உங்களுக்கு விவரமே புரியல. என்ன கவியா சொல்ற? அத்தை பாட்டி சொல்ற மாதிரி தான் இப்ப இருக்க நிலைமைக்கு நம்ம யாராலையும் சமைக்க முடியாது. இல்ல நீங்க சமைக்கிறீங்களா? இத்தனை பேருக்கு உங்க ஒருத்தரால சமைக்க முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். முடியாது. ஆனா இத்தனை பேருக்கு சேர்த்து அவ ஒத்தாலா சமைச்சிருக்கா. இதுல யாரும் கெட்டிக்கிறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். என்னம்மா நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ற? அப்ப நான் ஒண்ணுத்துக்கு ஆகாதவன்னு சொல்றியா? ஐயோ அத்தை உங்களுக்கு புரியவே இல்லை. நம்ம கஷ்டப்படாம நம்ம வீட்டுக்கு விட்டு வேலை செய்ய கிடைச்சிருக்கா, அவளை போய் விட்டு கொடுக்க நினைக்கிறீங்க?
ஓ வேலைக்கு ஒரு ஆள் வேணும், அதுக்கு பதிலா இவளை வச்சுக்கலாம்னு சொல்றீங்க அப்படிதானே?
அதே தான் நானும் நினைக்கிறேன். என்னத்த ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்க? பாருங்க காவியா, இருந்தாலும் இவ சமைச்சதெல்லாம் என்னால சாப்பிட முடியாது. எனக்கு வேண்டாம், நீங்க வேணா சாப்பிடுங்க.
ஐயோ என்ன வனதி நீ இப்படி கோவப்படுற? இதுல கோவப்பட என்ன இருக்கு சொல்லு பார்க்கலாம்.
என்ன இருந்தாலும் என்னால அவ சமைச்சா சாப்பிட முடியாது, எனக்கு வேண்டாம். ஐயோ அத்தை உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. இப்ப பாருங்க அவளை கூப்பிட்டு பரிமாற வைக்கிறேன். அவளை எதுக்குமா கூப்பிடுற? அட இருங்க அத்தை வரட்டும். ரம்யா ரம்யா.
காவியா
இங்க ஒரு நிமிஷம் வா ரம்யா.
ஆ பாரு. சொல்லு காவியா, எதுக்கு கூப்பிட்ட?
ரம்யா ஒன்றும் இல்லை, எங்கள் எல்லாத்துக்கும் பிளேட்ல சாப்பாடு மட்டும் வச்சு தரியா ப்ளீஸ்?
ஓ இவ்வளோ தானே, சரி நான் வச்சு தரேன்.
ம் thanks Ramya.
பரவாயில்ல காவியா. மொபைலை இருடி உனக்கு ஸ்பெஷலாக வச்சிருக்கேன். யார் முன்னாடி வாய் திறக்காத மாதிரி பண்ணுறான் பாரு. இப்போ நான் கிளம்பட்டுமா? போட்டு கொடுத்துட்டேன் எல்லாத்துக்கும்.
ம் thanks Ramya, நீ ரூமுக்கு போ.
ஆ எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க. எல்லாமே என் கையால் பண்ணது, ப்ளீஸ் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. எனக்கு தெரியும், நீ வேலையை பார்த்துட்டு போ. வந்துட்டா. சரி பாட்டி, நான் ரூமுக்கு போகிறேன். சாப்பிட்றீ சாப்பிடு, சாப்பிட்டு உன் ரியாக்ஷன் என்ன நான் பார்க்கணும்ல, சாப்பிடு. சரி எல்லாம் சாப்பிடுங்க, மூஞ்ச மூஞ்ச பார்த்துட்டு இருக்கீங்க, சீக்கிரம்.
எம்மாடி எனக்கு வேண்டாம்னா கேட்கவே மாட்டேங்கிற. ஐயோ அத்தை சாப்பிடுங்க, நல்லா தான் இருக்கும். சரி என்னமோ சொல்கிறேன், சாப்பிட்டு பார்க்குறேன். ம் நம்ம ஒரு வெட்டு வெட்டிட வேண்டியதான் இன்னைக்கு.
ஆ ஞம் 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 ஞம். ஆஹா, டேஸ்ட் அருமையாக இருக்கு. நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேன். இந்த பிள்ளை நல்லா சமைக்க மாட்டதே தெரியுதே. நல்லா கெட்டிக்காரியாக தான் பிடிச்சிருக்கான் அந்த ரகு. ஆஹா, அருமை அருமை. வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு சாப்பாடை நான் சாப்பிட்டதே இல்லை. அருமையா போ. செஞ்ச கைக்கு விலையிலே போட்டால் கூட தகும் போல. அப்படி இருக்கு இந்த சாப்பாடு. ஞம் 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 ஞம்.
அத்தை சாப்பிடுங்க அத்தை. நீங்கள் சாப்பிட்றீங்களா நான் ஊட்டி விட்டா? வேண்டாமா காவியா, நீ சாப்பிடு, நானே சாப்பிட்டுக்கிறேன். ம் சரி சாப்பிடுங்க. என்னத்தை சமைச்சிருக்கான்னு இவங்க இந்த பாடு பட்டுக்கிறாங்கன்னு தெரியல. தின்னு பார்க்குறேன் என்ன லட்சணத்தில் இருக்குன்னு. M M M M M M. ஆஹா, என்ன டேஸ்ட்டு, என்னம்மா வச்சிருக்கிறா பா, செம்ம சூப்பர். வீராப்பு கட்டிட்டு இந்த சாப்பாடை மிஸ் பண்ண பார்த்தோமே. எம்மாடி, வாழ்க்கையிலே நானும் இந்த மாதிரி பிரியாணி சாப்பிட்டதில்ல. அருமையாக அருமை. வெளியே காட்டிக்கூடாது. அத்தை சாப்பாடு எப்படி இருக்கு அத்தை? ம் ஏதோ இருக்குமா, நீயே சாப்பிட்டு பாரு. சரிங்க அத்தை. சரி நம்மளும் சாப்பிடுவோம்.
சாப்பிடு சாப்பிடு, அப்போ தானே தெரியும் கச்சேரி எப்படி இருக்குன்னு.
எல்லாரும் நல்லா ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்றாங்களே, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துருவோம். ஆ M M M M M. என்னது இது, உப்பாக இருக்குது. ஐயோ எல்லாரும் நம்மளே பார்க்குறாங்க. ஆனால் மற்றவங்க எல்லாரும் நல்லா தான் சாப்பிட்றாங்களே. ஐயோ கட்டிக்க முடியலையே வெளியே.
சாப்பிடு சாப்பிடு, வேணும் வேணும், உனக்கு நல்லா வேணும். வாந்தி வராமல் சாப்பிட்டே இருக்கா பாரு.
கருமத்தை இதை தின்னுட்டு நான் படுற பாடு எனக்கு தானே தெரியும். சீ, எப்படி தான் எல்லாரும் சாப்பிட்றாங்களோ.
நல்லா நான் ஒரு பிடி பிடிச்சிட்டேன்.
சாப்பிடு ரவதி, நீ ஏன் வாயை பார்த்துட்டு இருக்க? ம் சாப்பிட்ற நீ. ஆ M M M M M. பூ என்னது இது, சோறாது? சீ.
என்னாச்சுடி?
ஒன்றும் இல்லைம்மா, சாப்பாட்டில் ஏதோ பூச்சி, அதான் துப்பிட்டேன். கரும கரும வா. இதை போய் எல்லாரும் சாப்பிட்றாங்களே, எப்படி எல்லாரும் சாப்பிட்றாங்க? ஒரே உப்பு. குப்பையில் போட்டால் கூட பூனை தின்னு செத்து போயிடும். குழி தோண்டி தான் புதைக்கணும் இதெல்லாம். இதை போய் நல்லா இருக்குன்னு பெருமை வேற. சீ. எல்லாரையும் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இப்போ நம்மளால் வாயில் வைக்க முடியாது, அன்னிக்கிட்டையும் காட்டிக்க முடியல. காவியா எப்படி இதை சாப்பிட்றா? எனக்கு ஒன்றும் புரியலையே. இல்லை நம்ம தட்டில் மட்டும்தான் இப்படி இருக்கா? அப்படி இல்லை, ஒரே இதுலேருந்து தான் அவள் எடுத்து போட்டா. சோப்பா கொண்டு இதாக கொட்டணும்.
என்ன முகத்தில் எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை? சமாளிக்கிறியாடி? சமாளி சமாளி.
சரி அத்தா, நான் ரூமுக்கு போகிறேன். சரிம்மா போ. ஆமாம் காவியா, உள்ள வா.
என்ன செய்ய இவளுக்கு போகிறேன் போகிறேங்கிறாள். அடி இருங்கடி கொஞ்ச நேரம்.
இல்லை இல்லை, நாங்கள் அப்புறம் வரோம். பாமா சீக்கிரம். ஆ வரேம்மா வரேன்.
டேய் மச்சி, எதுக்குடா இங்கே வந்து நிற்கலான்னு சொன்னேன்? எனக்கு ஒன்றும் புரியலையே. டேய் நான் தான் சொன்னல இன்னைக்கு ஈவினிங் ஒரு சம்பவம் இருக்குன்னு. அது என்னன்னு இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீ பாப்ப. என்னடா பண்ண போற? அந்த பிள்ளை வேற நிற்குது, எனக்கு ஒன்றும் புரியலையே, ஏதாச்சும் சொல்லுடா. நானும் அதான் சொல்ல மாட்டேன், நடக்கும்போது பார்த்து தெரிஞ்சுக்கோ, நான் தான் சொன்னல. சரி என்னதான் பிளான் பண்ணி வச்சிருக்க? மச்சி பஸ் வரட்டும், அப்ப தெரியும் உனக்கு. என்னன்னு சொல்லவே மாட்டேங்கிற பத்தியடா. நான் தான் சொல்றேன்ல மச்சி, கொஞ்சம் பொறு.
என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு பஸ்ஸையே காணோமே.
டேய், அந்த பிள்ளைகிட்ட பஸ் எப்போ வரும்னு கேளு. சரி இரு கேட்குறேன். Excuse me.
சொல்லுங்க, என்னையா கூப்பிட்டீங்க?
ஆமாம், பஸ் இன்னும் காணோம், எப்போ வரும்னு தெரியுமா?
வர டைம் தான், இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே வந்துடும்.
ஓகே, தேங்க்ஸுங்க.
ஆ பரவாயில்ல.
மச்சி, எதுக்குடா கேட்க சொன்னேன்? ஏன் பஸ் எப்போ வரும்னு உனக்கு தெரியாதா? தெரியும்டா, இருந்தாலும் சும்மாதான். மச்சி, ரொம்ப இழுக்க போற, எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. பாரு, டேடி பஸ் வருதுடா. அடா ஆமா, மாப்பிள்ள என்ன பிளான் பண்ணியிருக்கான்னு தெரியலையே.
அப்பாடா, ஒரு வழியாக பஸ் வந்துருச்சு.